இன்று தேசிய விளையாட்டு தினம். ஹாக்கி கதாநாயகன், ஹாக்கி மந்திரவாதி, ஹாக்கியின் காட்ஃபாதர், ஹாக்கி ஜாம்பவான் என்று பலவிதமான பெயர்களால் கொண்டாடப்பட்டவர் மேஜர் தயான் சந்த். தான் தேர்ந்தெடுத்த ஹாக்கி விளையாட்டில் தன் தனிப்பட்ட திறமையால் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் தயான் சந்த். இவரின் பிறந்த தினமான ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேசிய விளையாட்டு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்தினத்தை ஒட்டி ஒலிம்பிக் கனவு வசப்பட என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியுள்ளார் முனைவர் காட்வின் வேதநாயகம் ராஜ்குமார் அவர்கள். இவர் அலங்காநல்லூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர். இந்த நாள் வாழ்க்கையில் விளையாட்டின் முக்கியத்துவம் பற்றி மக்களுக்கு கூறும் விழிப்புணர்வு நாளாகவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கப்பட்டியலில் நாம் மிகவும் பின்தங்கி இருக்கிறோம் என்பது வருத்தம் அளிக்கக்கூடியதாகும். இந்த நிலைமையும் மாறும், இதுவும் கடந்து போகும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது குறித்து யோசிக்க வேண்டும் என கூறும் முனைவர் காட்வின் வேதநாயகம் ராஜ்குமார் அவர்கள் அதற்கான வழிகளையும் சொல்கிறார். அது குறித்து நாம் தெரிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.